ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் ஃபைவ் பீஸ் காயின்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸ், அதோட கண்டினியூவேஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா மகாத்மா பசவேஸ்வரா. டூ தௌசண்ட் சிக்ஸில் இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இவர் வந்து நார்த்தன் கர்நாடகாவில் வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மத போதகர், தத்துவ ஞானி, சமூக சீர்திருத்தவாதி. இவர் பார்த்தீங்கன்னா இந்துத்துவத்திலே இருக்க ஜாதி பிரிவினையையும் அப்புறம் சமூக தீமைகளையும் எதிர்த்து போராடினார். காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா இவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க. அப்புறம் நேம் வந்து இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க. வாய்மையே வெல்லும், அது வந்து தேவநகரி அந்த லாங்குவேஜில் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா அசோகா லைன் அது போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா Indian Council of Medical Research centenary இயர்க்காக two thousand டுவெலில் வந்து இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இயர் பார்த்தீங்கன்னா nineteen eleven to two thousand eleven. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நைன்டீன் லெவனில் வந்து இந்தியன் ரிசர்ச் ஃபவுண்ட் அசோசியேஷனை வந்து உருவாக்குறாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் வந்து ரீநேம் பண்ணுறாங்க ஐசிஎம்ஆரா. ஐஆர்எஃப்ஏலேருந்து Indian counselling of medical ரிச ரிசர்ச்னு வந்து ரீநேம் பண்ணுறாங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச் பண்ணுறதுக்கும் ஒரு டிசீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஐசிஎம்ஆர் தான் வந்து செய்கிறாங்க. அதோட ஹண்ட்ரட் அண்ட் இயர் கம்ப்ளீட் ஆனதுக்காக தான் இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ஐசிஎம்ஆரோட லோகோ போட்டிருப்பாங்க. இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா ஆச்சாரியா துளசி. இவரோட பர்த் சென்டினரி இயருக்காக ஃபெப்ரவரி ஃபோர்த் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இயர் பார்த்தீங்கன்னா October twenty nineteen fourteen to June twenty three nineteen ninety seven. இவர் பார்த்தீங்கன்னா ஜெயின் ரிலீஜியனில் வந்து முக்கியமான லீடராக இருந்திருக்காரு. அனுவர்தா இயக்கம், தி ஜெயின் விஸ்வ பாரதி இன்ஸ்டியூட்டோட ஃபவுண்டராக இருந்திருக்காரு. நூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை வந்து எழுதியிருக்காரு. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அவரோட இமேஜ் போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க, அவரோட நேம் போட்டிருப்பாங்க இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும். காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா பில்லர் லைன் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா கோமா கட்டாமரு இன்சிடெண்ட்டோட சென்டினரி இயருக்காக டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இந்த காயின் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. கோமா கட்டாமருன்றது பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸோட நீராவி கப்பலோட பேர் தான் இது. இந்த கப்பலில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேர் வந்து இந்தியாவிலேருந்து கனடாவுக்கு வந்து குடியேறணுன்றதுக்காக நைன்டீன் ஃபோர்டீன் ஏப்ரல் ஃபோர்த்தில் வந்து பஞ்சாப்லேருந்து கனடாவுக்கு வந்து இந்த கப்பல் மூலயமா போகிறாங்க. கனடாவும் அமெரிக்காவும் பார்த்தீங்கன்னா குடியுரிமை சட்டங்களை பயன்படுத்தி இந்த முந்நூற்றி எழுபத்தி ஆறு பேரில் வந்து இருபத்தி நாலு பேரை மட்டும்தான் வந்து அனுமதிக்கிறாங்க. மீதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரை வந்து கனடா வந்து தரையிறங்கவே அனுமதிக்கலை.
இதோட விளைவாக பார்த்தீங்கன்னா இருபது பேர் வந்து இறந்துட்டாங்க. இந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் பார்த்தீங்கன்னா நினைவு சின்னம் வந்து வெளியிடுறாங்க July twenty three two thousand டுவெலில். நூறாவது ஆண்டு நினைவு தினத்தை நினைவு கூறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா கனடா வந்து அஞ்சல் துறையில் வந்து முத்திரை ஒன்று வெளியிடுறாங்க மே ஒன்று டூ தௌசண்ட் ஃபோர்டீனில். கனடாவோட பிரதமர் பார்த்திங்கன்னா இந்த சம்பவத்துக்காக வந்து முழு மன்னிப்பு கேட்டிருக்காங்க May eighteen two thousand sixteen அன்னைக்கு பார்த்தீங்கன்னா. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அந்த கப்பலோட இமேஜ் போட்டிருப்பாங்க, அப்புறம் நேம் போட்டிருப்பாங்க, இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் போட்டிருப்பாங்க, இயர் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா University of Mysore centenary celebration nineteen sixteen to two thousand sixteen. அதுக்காக இந்த காயின் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்சிட்டியோட இமேஜ் போட்டிருப்பாங்க, நேம் போட்டிருப்பாங்க இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலும். காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா one fiftieth anniversary of Allahabad High Court. Year பார்த்தீங்கன்னா eighteen sixty six to two thousand sixteen. இதுதான் பார்த்தீங்கன்னா third oldest high court in India. First பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Bombay high court. Chennai high court பார்த்தீங்கன்னா fifteenth August eighteen sixty two. Bombay high court பார்த்தீங்கன்னா fourteenth August eighteen sixty two. Allahabad high court பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஜூலை எயிட்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷில் இருக்குது. இதோட ஒன் ஃபிஃப்டி இயர் கம்ப்ளீட் ஆனதால் இந்த காயின் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா அந்த ஹைகோர்ட்டோட இமேஜ் போட்டிருப்பாங்க, அப்புறம் நேம் போட்டிருப்பாங்க இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும். காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் அந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக பார்க்க போகிற காயின் பார்த்தீங்கன்னா seventy fifth year of independence. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரலும் இந்த காயின் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. காயினோட ஒரு சைட் பார்த்தீங்கன்னா seventy fifth year of independence போட்டிருப்பாங்க, அது சிம்பிள் போட்டிருப்பாங்க. காயினோட ரிவர்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா அசோகா லயன் சிம்பிள் போட்டிருப்பாங்க. இந்த ஃபைவ் ருபீஸ் காயின்ஸோட இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.